வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். மூன்று முறை மின்கட்டண உயர்வை கண்டித்து ஆறாவது வட்டத்தில் E.வேலாயுதம் மற்றும் R. மணிக்குமார் ஏற்பாட்டில் மனித சங்கிலி போராட்டம். நாற்பது மாத காலமாக மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதற்கு காரணமான ஸ்டாலினின் திமுக அரசை கண்டித்தும், மக்கள் நலன் கருதாமல் உயர்த்தப்பட்ட சொத்து வரியை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தியும், குடிநீர் வரி, கழிவுநீர் வரி, மூன்று முறை மின்கட்டண உயர்வு, விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு உள்ளிட்ட அவலங்களை கண்டித்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாநகராட்சிகளுக்கு உட்பட்ட வட்டங்களிலும் நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளிலும் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடத்த முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி வேண்டுகோள் மற்றும் ஆணைக்கு இணங்க திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் மாதவரம் வி மூர்த்தி அறிவுறுத்தலின்படி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் டாக்டர் கே குப்பன் ஆலோசனைப்படி திருவொற்றியூர் மேற்கு பகுதி ஆறாவது வட்ட அதிமுக சார்பாக இன்று எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஆறாவது வடக்கு வட்ட செயலாளரும் முன்னாள் கவுன்சிலர் E.வேலாயுதம் மற்றும் ஆறாவது தெற்கு வட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் மாமன்ற உறுப்பினருமான R. மணிக்குமார் ஏற்பாட்டில் மணலி விரைவு சாலையில் சத்தியமூர்த்தி நகர் மற்றும் கலைஞர் நகர் சந்திப்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் தமிழக அரசை கண்டித்தும் சொத்து வரி உயர்வு, விலைவாசி உயர்வை திரும்பப் பெற கோரியும் கண்டன முழக்கமிட்டார்கள். இந்நிகழ்ச்சியில் ஆறாவது வடக்கு வட்ட நிர்வாகிகள் C Raji, M G Rameshkumar, T Guna, S Ramalingam, K Anilkumar, V Raja, C Munusamy, P Suresh, P S G Prathapan, V Kannan, K Kailasam, V Karuppasamy, J Bhaktavatsalam, E Arjunan, E Nagaraj, M Ravi, J Panneerselvam, R மோகன், எஸ் இன்பராஜ், ஆர் திலக்கராஜ் ஆகியோருடன் ஆறாவது தெற்கு வட்ட கழக நிர்வாகிகள் எம் ராஜா, மா Manoharan, R Venkat, P Jeeva, Parasuraman, S R Ravi, G Saravanan, V Valli, S Malini, R Vasu, A Ismail, K Gopinathan, K Manojkumar, S Dharma, S Chakrapani, A Palaniappan ஆகியோருடன் ஆறாவது வட்ட அதிமுகவினர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
போராட்டம் இது போராட்டம், மனித சங்கிலி போராட்டம். பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே ரத்து செய், ரத்து செய், கல்வி கடனை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், கல்வி கடனை ரத்து செய். ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு. விலைவாசி ஏறி போச்சு. கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.